பலத்த மழை வெளுத்து வாங்க போது எந்த தேதியில, எந்த நாட்கள்ல, எந்த மாவட்டத்துல அப்படின்னு சொல்லி தான் நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் இறுதி வாரத்துல இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தொடங்க போகுது. கிட்டத்தட்ட நமக்கு மார்ச் இருபதுல இருந்து முப்பத்தி ஒன்று தேதிகளுக்குள்ளாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, திண்டுக்கல், மதுரையினுடைய மேற்கு பகுதிகளில் நல்ல ஒரு பரவலான மழை பொழிவுகள் தொடங்க இருக்கு மார்ச் இறுதியில. இந்த பகுதிகளுக்கு மட்டும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் உறுதியாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். இப்போ வந்து வேணா உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கலாம் சொல்ற பகுதிகளில். ஆனா கண்டிப்பா நமக்கு மார்ச் இறுதியில பரவலாக கனமழை அப்படிங்கிறது நிறைய மாவட்டங்களை நமக்கு வந்து தீவிரமடையும். அதுல குறிப்பா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினைந்து மாவட்டத்திற்கு இறுதி வாரங்கள்ல கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமா சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை உறுதியா இருக்கும். தென் மாவட்டங்கள் எல்லாம் மார்ச் இறுதியில பலத்த காற்றுடன் கூடிய மிதமானது முதல் கனமழை வரை உறுதியா நம்ம எதிர்பார்க்க முடியும். நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் தேனி, தென்காசியிலும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை அடுத்த வாரங்கள்ல நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். ஆனா இப்போ நமக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாவே இருக்கும், கடுமையா அதிகரிக்கும். ஏற்கனவே இதை குறித்து நம்ம பல நாட்களாக உங்களுக்கு அறிவிப்புகளை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். எந்தெந்த மாவட்டங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்குமே நமக்கு பரவலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே நமக்கு தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். இதுல உள் மாவட்டத்துல தான் ரொம்ப அதிகமா இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில இப்போ நமக்கு வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கியிருக்கு. சேலம், கரூர், நாமக்கல்ல ஏற்கனவே இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் கடுமையான வெப்பம் பகல் நேரங்கள்ல ஒவ்வொரு நாள் நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள். ஏன்னா இந்த பகுதிகளுக்கும் எங்களுக்கு வானிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் கூட நம்மளால பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மழை வாய்ப்புகள் இங்க ஏதாவது வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு இந்த இடங்கள்ல நமக்கு மழை வர வாய்ப்புகள் கிடையாது. அதனால மார்ச் இறுதியில மட்டும் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் இருக்கு. மற்றபடி மற்ற இடங்கள்ல நமக்கு பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். அதிகப்படியான மழை பொழிவுகள் உறுதியாக நம்ம வந்து சில மாவட்டங்கள், அதாவது குறிப்பிட்டு ஒரு எட்டு முதல் பதினைந்து மாவட்டத்திற்கு மட்டும்தான் மாத இறுதியில நம்ம வந்து மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். ஆனா கண்டிப்பா தமிழ்நாடு முழுவதும் கனமழை தீவிரமாகும் போது நிச்சயமாக உங்களுக்கு அறிவிப்புகள் வரும். நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தொடர்ந்து நண்பர்களை நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா நாட்களுமே உங்களுக்கு வந்து அதிகாலை நேரங்களில் வானிலை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டே கொண்டுதான் இருக்கிறது.